அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஒரு ஹதீஸில் தொழுகையை பேணி பாதுகாத்தவருக்கு அல்லாஹ் 5 உபகாரங்களை செய்கிறான். அதில் 5ஐ பார்ப்போம். ஒன்று, அவனுடைய உணவு நெருக்கடி நீக்கப்படும். இரண்டாவதாக, அவனுடைய கபரில் வேதனை அகற்றப்படும். மூன்றாவதாக, கியாமத் நாளில் அவனுடைய வலது கையில் அமால் நாமா என்ற செயலேடு கொடுக்கப்படும் அவனுடைய நற்செயல்களுக்காக. நான்காவதாக, சிராத்துல் முஸ்தகீம் பாலத்தை மின்னல் வேகத்தில் கடந்து செல்வார். ஐந்தாவதாக, விசாரணையின்றி சொர்க்கத்திற்குள் நுழைவார். அதே போல் தொழுகையை விட்டவருக்கு அல்லாஹ் 15 தண்டனைகளை கொடுக்கிறான். அந்த 15 தண்டனைகளை பத்தி இந்த வீடியோல பார்க்கலாம். உலகில் அந்த மனிதன் அனுபவிக்கக்கூடிய 5 தண்டனைகள். அவனுடைய வாழ்க்கையில் பரக்கத் நீங்கிவிடும், நல்லடியார்களின் பிரகாசம் அவருடைய முகத்திலிருந்து அகற்றப்படும், நல்லடியார்களின் துவாவில் அவருக்கு பங்கு இருக்காது, அவருடைய நற்செயல்களில் பலன் கிடைக்காது, அவருடைய துவா ஏற்றுக்கொள்ளப்படாது. மரண நேரத்தில் அவன் அனுபவிக்கக்கூடிய 3 தண்டனைகள். அவன் இழிந்த நிலையில் மரணம் அடைவான், பசியுடன் மரணம் அடைவான், கடல் நீர் முழுவதையும் குடித்தாலும் தீராத தாகத்தோடு மரணம் அடைவான். கப்ரில் அனுபவிக்கக்கூடிய 3 தண்டனைகள். கப்ரில் அவன் மீது நெருப்பு மூட்டப்படும். அந்த நெருப்பு கங்குகளின் மீது அவன் புரண்டு கொண்டிருப்பான். விழா எலும்புகள் ஒன்றோடு ஒன்று சேரும் அளவிற்கு கபரு அவனை நெருக்கும். கபரில் அவன் மீது ஒரு பாம்பு சாட்டப்படும். அதனுடைய கண்கள் நெருப்பால் ஆனது, நகங்கள் இரும்பால் ஆனது. அதனுடைய நகங்கள் ஒரு நாள் கடக்கும் தூரத்தின் அளவுக்கு அந்த நகங்கள் நீளமாக இருக்கும். அந்த பாம்பின் சத்தம் இடி முழக்கம் போல இருக்கும். பாம்பு கூறுமாம், ஆண்டவன் என்னை உன்மீது சாட்டியிருக்கின்றான். சுபுகு தொழுகையை விட்டதற்காக சூரிய உதயம் வரையிலும், லொஹர் தொழுகை விட்டதற்காக அசுர் வரையிலும், அசுர் தொழுகை விட்டதற்காக மக்ரீப் வரையிலும், மக்ரீப் தொழுகை விட்டதற்காக இஷா வரையிலும், இஷா தொழுகை விட்டதற்காக ஃபஜ்ர் வரையிலும் உன்னை தீண்டச் சொல்லியிருக்கின்றான். அது அவனை ஒரு முறை தீண்டினால் அவன் 70 முழம் பூமிக்குள் சென்று விடுவான். கியாமத் நாள் வரை வேதனை செய்யப்படுவான். கபரில் இருந்து வெளியே வந்த பிறகு 3 தண்டனைகள். கடுமையான முறையில் அவன் மீது விசாரணை செய்யப்படும், நரகத்தில் தள்ளப்படுவான், அல்லாவின் கோபம் அவன் மீது உண்டாகும். 15வது தண்டனையாக அவனுடைய முகத்தில் 3 வரிகள் எழுதப்படும். அல்லாவின் கடமையை பாழாக்கியவனே, அல்லாவின் கோபத்திற்கு ஆளாகியவனே, உலகில் நீ அல்லாவின் கடமையை புறக்கணித்தாய், இங்கு அல்லாவின் அருள் உன்னை புறக்கணித்து விட்டது. குரானில் அல்லாஹ் கூறுகிறான், ஒவ்வொரு ஆன்மாவும் மரணத்தை சுவைத்தே ஆக வேண்டும்.
இவை வெறும் கதைகள் அல்ல, நமக்கு தரும் எச்சரிக்கை. நமது சிறிய செயல்கள் கூட மறக்கப்படாது. அல்லாஹ்வின் கருணை இல்லாமல் யாரும் காப்பாற்றப்பட மாட்டார்கள். அதனால் நாம் தினமும் தௌபா செய்ய வேண்டும், தொழுகையை பேணி பாதுகாக்க வேண்டும், நல்ல காரியங்களில் ஈடுபட வேண்டும், தீய காரியங்களையும் தீய எண்ணத்தை விட்டு அல்லாஹ்வை அஞ்சி வாழ வேண்டும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.